பொருளின் பெயர் Qlect Portable Blender USB recharge செய்யக்கூடிய மின்சார ஜூசர் மற்றும் ஸ்மூத்தி மேக்கர். முக்கிய அம்சங்கள்: 6 கூர்மையான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்கள், பழம், பால், ஐஸ் கட்டி போன்றவற்றை எளிதாக அரைக்கிறது. 3 வேக அமைப்புகள், 3 கியர்ஸ், உங்களுக்கு தேவையான வேகத்தை தேர்ந்தெடுத்து ஜூஸ் அல்லது ஸ்மூத்தி செய்யலாம். மெகாஹெர்ட்ஸ் ரீசார்ஜ் செய்யக்கூடிய பேட்டரி, USB மூலம் சார்ஜ் செய்து எங்கும் எடுத்துச் செல்லலாம். மினி, லைட் வெயிட் டிசைன், தனிப்பட்ட ஸ்மூத்தி, ஜூஸ், மில்க் ஷேக் போன்றவற்றுக்கு பொருத்தமானது. போர்ட்டபிள், எடுத்து செல்ல வசதி, அலுவலகம், ஜிம், பயணம் அல்லது வீட்டில் எங்கும் பயன்படுத்தலாம். பயன்பாடு: பழம் அல்லது காய்கறி துண்டுகளை சிறிது தண்ணீர் அல்லது பால் சேர்த்து இடவும். மூடி வைத்து பட்டனை அழுத்தினால் சில வினாடிகளில் ஸ்மூத்தி ரெடி. சார்ஜ் தேவையானபோது USB cable மூலம் எளிதாக சார்ஜ் செய்யலாம். யாருக்கும் உகந்தது? ஜிம் செல்லுபவர்கள், அலுவலகம் பயணத்தில் உடனடி ஜூஸ் குடிக்க விரும்புபவர்கள், ஹெல்த் கான்ஷியஸ், சுகாதாரத்தை முக்கியமாக கருதுபவர்கள். எளிதாக எடுத்துச் செல்லக்கூடிய சிறிய மின்சார ஜூசர் தான் இது. இந்த வீடியோ.